இன்றைக்கி வந்து சாயங்காலம் வந்து ஒரு டீயோட ஒரு அருமையான ஒரு பகோடா ஒன்று செஞ்சு சாப்பிட்லாம் சுட சுட அப்படின்றதுனால ஒரு கால் கிலோ வெங்காயம் எடுத்து நல்லா நீல வாக்கில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த வெங்காயத்தை வச்சு ஒரு அருமையான டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் தான் ஒரு வெங்காய பக்கோடா செய்ய போகிறோம். வாங்க செய்யலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு இந்த வெங்காயத்தை சேர்த்துடலாம். தேவையான அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள். நான் எடுத்துக்கிற வெங்காயத்துக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன், கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, ஒரு அரை ஸ்பூன் தனியாத்தூள், கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெய் வந்து சூடு பண்ணி இந்த வெங்காயத்தில் சேர்த்துக்கலாம். எல்லாம் எண்ணெயோடு சேர்த்து இந்த மசாலாலாம் சேர்த்து நல்லா வந்து பிசைஞ்சிக்கணும். நம்ம பிசையும் போது எண்ணெய் இந்த வெங்காயத்துலேருந்து தண்ணியெலாம் விடும் இல்லையா, அதுவே கூட நமக்கு சரியாக போயிடும். மாவு போடும் போது பத்தலைன்னா லைட்டாக வந்து நம்ம தெளிச்சிக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது நல்லா கட்டியாக இருக்கிற வெங்காயம்லாம் கூட நல்லா உதிரு உதிராக இந்த மாதிரி வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிடணும். நான் வந்து ஒரு கப்பு வந்து கடலை மாவு எடுத்து வச்சுக்கிறேன். கொஞ்சம் ஆமாம்,
அந்த ஒரு கப்பையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அந்த ஆனியனில் பிடிக்கிற வரைக்கும் சேர்த்துக்கணுமா?
ஆ மாவு வேணும்ல, இல்லைன்னா வெறும் வெங்காயம் மட்டும் தானே இருக்கும். நமக்கு இதே சரியாக போச்சுன்னா கூட தண்ணி தெளிக்க வேணாம், இல்லைன்னா லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கலாம்.
மாவு போதுமா? இன்னும் தேவைப்படுமா?
இல்லை மாவு இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் ஒரு கப்பு எடுத்து வச்சேன். ஏன்னா நம்ம வெங்காயம்லாம் நல்லா எண்ணெயில் நல்லா பிசைஞ்சதுனால வெறும் வெங்காயம் மட்டும்தான் இருக்குது, மாவெல்லாம் நல்லா இழுத்துக்குச்சு. இன்னும் கொஞ்சம் மாவு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் மாவு சேர்த்துக்கிறேன். நான் ஃபுல்லாக எடுக்கலை, பாதி பாதியாக வருது. இப்போ நான் வந்து தண்ணியே தெளிக்கலை பாருங்கள், இதுவே சரியாக போகுது. உங்களுக்கு அதிகமாக வந்து மாவு அதிகமாக வேணாம், வெங்காயம் மட்டும்தான் நிறையா இருக்கணும்னா கொஞ்சமாக கூட சேர்த்துக்கலாம் நீங்கள். இப்போ எனக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஸ்பூன் கடலை மாவு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறேன் நான்.
அந்த ஒரு கப்புக்கு எக்ஸ்ட்ரா.
ஆமாம், இப்போ இது வரைக்கும் பிசைஞ்சிட்டா கரெக்டாக இருக்கும். இதுக்கு மேலே வந்து நம்ம தண்ணியெல்லாம் எதுவும் விட வேணாம். அந்த பக்கம் பார்த்திங்கன்னா டீ வந்து கொதிச்சுன்னுக்குது. அதுக்குள்ளே நம்ம பகோடாவை ரெடி பண்ணிடலாம். டீ கொதிக்குதா?
டீ கொதிக்குது, ரெடி ஆகுது, ரெடி ஆகுது.
ம் இப்போ நீங்கள் வந்து வெங்காயத்தில் வந்து உப்பு கரெக்டாக இருக்குதுன்னு செக் பண்ணிட்டு சொன்னீங்கன்னா நான் பகோடா போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து பகோடா போட்டுக்கலாம். கொஞ்சமாக கையில் எடுத்துகிட்டு அப்படியே உதிர்த்து போட்டுக்குங்க. நல்லா சூப்பராக இருக்கும். வெறும் வெங்காயம் நம்ம அதிகமாக சேர்த்ததுனால இந்த மாதிரி சின்ன சின்னதாக போட்டிங்கன்னா, எனக்கு வந்து வெங்காய பகோடா தாங்க ரொம்ப பிடிக்கும். வெங்காயம் நிறையா இருக்கணும், எனக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப வந்து எண்ணெய் கொதிக்கிற மாதிரி காய வச்சிட்டாலும் சீக்கிரமாக வந்து மாவு வந்து கலர் வந்துடும்.
ஒரு பக்கம் வெந்துட்டு இன்னொரு பக்கம் வந்து திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு நல்லா மொறு மொறு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வெந்துருச்சுன்னா அடுத்த நாள் கூட வச்சு சாப்பிட்லாம். பகோடா வந்து நம்ம கடையிலலாம் வாங்கிட்டு வந்தால் மீதியானால் அடுத்த நாள் கூட சாப்பிட்றலாம், அப்படி சாப்பிட்லாம். வேகலைன்னா வெங்காயம் வந்து காலையில் வந்து நம்ம மீதி ஆகி கூட சாப்பிட முடியாது. பகோடா நம்ம கொஞ்சமாக செய்வோம், இந்த வேலைக்கே முடிஞ்சிடும். அப்படி மீதி ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். வெங்காயம் வந்து நல்லா வேகணும், நல்லா மொறு மொறுன்னு வரணும் பகோடா. பாருங்கள், பகோடா வந்து நல்லா இந்த மாதிரி கலர் மாதிரி வரணும். நல்லா வெந்துருச்சு, இப்போ எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு வடித்தட்டியில் போட்டால் எண்ணெய்லாம் வந்து கீழே தட்டுக்கு வந்து நல்லா வடிஞ்சு போயிடும். இந்த மாதிரி நல்லா கடையில் இருக்கிற மாதிரியே இருக்கு பாருங்கள் கலர் எல்லாமே. இதே மாதிரி இருக்கிற மாவெல்லாம் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ இருக்கிற மாவெல்லாம் பகோடாவை சுட்டு எடுத்துக்கலாம். ஒரு நூறு கிராம் வாங்கினோன்னா கூட பகோடா எவ்வளோ கடையில்? நாங்கள்லாம் ரொம்ப நாளாக ஆச்சுங்க இந்த மாதிரி ஐட்டம்லாம் கடையில் வாங்கி, ஏதோ ஒன்று தான் செய்ய முடியாது டக்குன்னு வாங்குவோம். இதெல்லாம் வந்து வேணும்னா இந்த மாதிரி ஒரு நாலு வெங்காயம் போட்டு கொஞ்சோண்டு கடல மாவு போட்டு டக்குன்னு பகோடா பண்ணிவிடுவோம். அப்பாக்கே தெரியாது, ரொம்ப நாள் ஆச்சுல்ல வாங்கி பகோடா.
முப்பது ரூபாய்க்கே கிடைக்குது, நாற்பது ரூபாய்க்கே கிடைக்குது, கிடைக்காத மாதிரி இருக்குது.
நூறு கிராம்
நூறு கிராம்.
அவ்வளோதான். மூணு பேருக்கு கரெக்டாக போட்டுக்கிறேங்க. நான் ஒரு தட்டில் ஆகும், ஒரு டீ ஒரு கிளாஸ் வச்சுன்னு ஆளுக்கு கொஞ்சம் சாப்பிட்டா சாயங்காலம் வந்து பகோடாவும் டீயும் வந்து ஒரு ஸ்நாக் வந்து சாயங்காலம் ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை போட்டு பொரிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நல்லா கழுவிட்டு த துணியிலெல்லாம் தொடச்சேன், அப்போ கூட வடிக்குது. இந்த பக்கம் ஒரு டீ வேறு பொங்கி வந்துனுக்குது. ஆனால் சாப்பிடுங்களா தான் தெரில கருவேப்பிலையோட.
ம் ம்
ஆ நல்லா மொறு மொறுன்னு இருக்குல்ல. ஒரு அருமையான சூப்பராக சிம்பிளான பகோடா ரெடி.
இந்த பக்கம் பக்கோடா ரெடி ஆகிடுச்சு.
இந்த பக்கம் டீ ரெடி, நான் வடிகட்டிடுறேன்.
இந்த பக்கம் டீயும் கொதிக்கிறது. சக்கரை அதிலே போட்டியா?
ஆ இப்போ தான் போட்டேன்.
Right, okay. அப்போ அப்படியே வடிகட்டிட்டு கொடுத்துரு.
அப்போ தான் சூடாக இருக்கும் நம்ம பகோடா சாப்பிட்டே டீ குடிக்கிறதுக்கு.
ம் சரி, Okay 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 done. அது உன் பையனுக்கு, இது எனக்கு.
இது இது என்னுடைய பையனுக்கு பெரிய கிளாஸு, நம்ம பையனுக்கு.
அதான் அது உன் செல்ல பையன், எனக்கு பொண்ணு தான் செல்ல பொண்ணு.
ஐயோ ஆ
அவன் வளர்ந்துட்டான்ல.
நம்ம பொண்ணை விட்டுட்டு தான் பகோடா சாப்பிட்றோம்.
இப்போ கூட ஒன்றும் இல்லை, நீ ஊன் சொல்லு, நான் இப்போ கிளம்பி போகிற மாதிரி.
ம்.
சின்ன சாமி போயிட்டு குடிச்சிட்டு வந்துடுவேன்.
ஒரு அருமையான வெங்காயத்தை வச்சு டக்குன்னு ஒரே பத்து நிமிஷத்தில் வந்து ஒரு பகோடாவும் கடையில் இருக்கிறத விட டேஸ்ட்டாகவே நம்மளாம் செய்ய வீட்டில் செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் க பார்க்கறதுக்கு பாருங்கள், கடையில் இதே மாதிரி தான் இருக்கும். பகோடா வாங்கிட்டு வருவாருங்களா எங்கள் வீட்டுக்காரர். அப்போல்லாம், இப்போ இல்லை, இப்போ நம்மளாம் பகோடா வீட்டிலே செய்ய ஆரம்பித்ததுலேருந்து நம்ம வந்து கடையில் வாங்குறதில்ல. பெருசாக இருக்கிறதெல்லாம் நான் எடுத்துக்குவேன். பொடி மட்டும் தான் அவங்களுக்கு கொடுப்பேன். எனக்கு இந்த வெங்காயத்தோடு சேர்ந்து பெருசாக பெரிய பெருசாக பீஸ் இருக்குது இல்லையா, அது ரொம்ப பிடிக்கும். அதை தான் நான் சாப்பிடுவேன். நான் டீயோட பகோடாவோட போயிட்டு மேலே பையன் இருக்கிறான், போயிட்டு மாடி மேலே போயிட்டு டீ பகோடாவோ பகோடா சாப்பிட்டு டீ குடிச்சிட்டு இன்றைக்கி சாயங்காலம் வந்து ஒரு அருமையான ஸ்நாக்கோட முடிஞ்சது வீடியோ. நீங்களும் இதே மாதிரி சாயங்காலத்தில் வந்து நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தால் கூட கடையில் வாங்குறத விட இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா இன்னும் நாலு பீஸ் எக்ஸ்ட்ரா வைக்கலாம் பகோடா. ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டிலே செஞ்சுக்கலாம். நீங்களும் இதே மாதிரி பகோடா செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.